நான் பேசவே கூடாது அப்படின்னு நினச்ச டாப்பிக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அடுத்த பிறவி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி. பட் ஆனால் அதை ஒரு ஒரு மூணு நாலு வீடியோவிலேயே நான் அதை பேசிடுவேன்றது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் பேசவே கூடாத டாபிக் அது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஜாதி ஜாதி பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். யாரெல்லாம் ஜாதியின் அடிப்படையில் மனிதர்களிடையே வேற்றுமை பாராட்டுறாங்களோ அவர்களினுடைய அடுத்த பிறவி ரொம்ப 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 கேவலமான ஒரு பிறவியாக இருக்கும். அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த வலியும் வேதனையும் இருக்குது பாருங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கள் அருவருப்பான ஒரு வாழ்க்கைக்குள் அவர்கள் தள்ளப்படுவார்கள். மனுஷங்களில் வேறுபாடை பார்க்கக்கூடியவர்கள், ஜாதி வெறியில் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா மனிதர்களில் வேறுபாடுன்றது கிடையாது. நம்ம எல்லாருமே சமம். இறைவன் படைப்பில் நம்ம எல்லாருமே சமம். அப்படிப்பட்டவங்களை இவனை தொடக்கூடாது, அவனை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, அந்த ஜாதியோட நம்ம சேர்ந்துடக்கூடாது, இந்த ஜாதியோட நம்ம பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதியில் வேற்றுமை பார்ப்பவர்கள், மனிதர்களிடையே வேற்றுமை பார்க்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அடுத்த பிறவியில் மிக மிக கேவலமான ஒரு பிறவி அடைவார்கள். அது என்ன பிறவி அப்படின்னா, அடுத்த ஆண்களின் ஆண் உறுப்பை சப்பி சப்பி வாழும் வாழ்க்கையை அவர்கள் பெறுவார்கள். அவர்கள் மனுஷங்களில் வேற்றுமையை பாராட்டி அந்த கர்ம வினை அவர்களை சும்மாவே விடாது. அவர்கள் அடுத்த பிறவியை எடுப்பார்கள். இன்னொரு அடுத்த ஜாதியினரினுடைய முன்னாடி முட்டி போட்டு அடுத்த ஜாதியினுடைய ஜாதியினருடைய பேண்ட்டு ஜிப்பை அவுத்து ஜட்டி அவுத்து சப்புவாங்க. அதில் கிடைக்கக்கூடிய காசை வச்சு அவர்கள் சாப்பிடுவார்கள். இதுதான் அவர்களின் அடுத்த பிறவி. இதுதான் அவர்களின் இழி பிறவி. அடுத்த பிறவியில் இத்தகைய வாழ்க்கை தான் அவர்களுக்கு அமையும். காரணம் ஒன்றே ஒன்று தான், நீ மனுஷங்களில் பாகுபாடு பார்த்த, இறைவன் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான். ஒரு மனுஷனை படைச்சவன் இறைவன். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஆதார சக்தியா ஜீவாத்மாவா வாழ்ந்து கொண்டிருப்பவன் இறைவன். அப்படி இருக்கும் பொழுது அந்த இறைவனையே நீ உன் உன்னை விட ஒதுக்கி நீ பார்க்குற பத்தியா, அந்த கர்ம அந்த கர்மாவுக்கான தண்டனை இதுதான். உன் அதை யாரெல்லாம் பிரித்து பார்க்குறாங்களோ, மனுஷங்கள்ட்டேயே பிரிவினையை பார்க்கிறார்களோ, அவர்களின் அடுத்த பிறவி இப்படிப்பட்டதாகவே அமையும். அதில் தான் அவங்க சோறு சாப்பிடுவாங்க, அதில் தான் அவங்க குடும்பம் நடக்கும். இதுதான் அவர்களுக்கு இந்த கர்மா செய்யும் செயல். அவர்களுக்கு இத்தகைய வாழ்க்கையை தான் இந்த கர்மா கொடுக்கும். அதனால் மனுஷங்களில் வேறுபாடு என்றைக்குமே பார்த்துறாதீங்க. ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் அவர்கள். இழி பிறவியை அவர்கள் அடைவார்கள். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த ஜாதி கொலைகள், ஆணவ கொலைகள் இதெல்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க இல்லையா, அவர்களினுடைய கடைசி காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் அடுத்தவனுடைய உறுப்பை சப்பிதான் அவர்களின் கடைசி காலம் கழிக்கப்படும். நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஆனால் இதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இதை நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன், அவர்களின் கடைசி காலம் இத்தகையதாகவே அமைகின்றது. ஒன்றும் இல்லை, இன்னொன்று சொல்லிக்கிறேன். இந்த ஆணவ கொலை, ஜாதி கொலை இதெல்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க இல்லையா, ஜெயிலுக்கு போன மொதல் பத்து நாளில் அவங்களுக்கு நடக்கிற மொதல் விஷயம் என்ன தெரியுமா? மனுஷனில் வேறுபாடு பார்த்துட்டான், அதுக்கு கொலையும் பண்ணிட்டான். அந்த கர்மாவுக்கு அவன் ஜெயிலில் போன பத்து நாளில் அவனோட கர்ம பலன் அவனுக்கு கிடைச்சிரும். என்ன தெரியுமா? ஒரு இருபது முப்பது பேர் ட்ரெஸ்ஸை அவுத்து, பேண்ட்டு ஜிப்பை அவுத்துட்டு, ஜட்டியை கழட்டிட்டு அவன் வாயில் விட்டு விட்டு எடுப்பாங்க ஒரு இருபது முப்பது பேர். ஆனால் இதை அவனுங்க ஒத்துக்க மாட்டானுங்க. ஏன்னா அவன் அது மாதிரி அவனோட வாயில் விட்டுட்டு போனவனுங்கெல்லாம் வேறு வேறு ஜாதியை சார்ந்தவர்கள். இது ஒவ்வொரு போலீஸுக்குமே தெரியும். அதனால தான் இந்த ஜாதியை பற்றி உயர்த்தி பேசுகிறவனுங்களெல்லாம் போலீஸார் மதிக்கவே மாட்டாங்க. ஒரு எள்ளளவு கூட மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜெயிலில் சக ஜெயில் கைதிகள் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு தண்டனை அதுதான். அதுவும் மொத பத்து நாள்லேயே அவங்களுக்கு அது நடந்துடும். ஆனால் இவனுங்க எல்லாரும் வெளியில் வந்துட்டு ஜாதியை திமிரில் அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு நிமித்தி நடப்பானுங்க. ஆனால் உண்மை இருபது முப்பது பேரை சப்பிட்டு தான் அவனுங்க வெளியே வருவானுங்களே. இல்லைன்னா சப்பு வைக்கப்படுவார்கள். அப்படி சப்பு வைக்கப்பட்டுட்டு தான் அவங்க வெளியிலேயே வருவாங்க. நீ போய் கேட்டால் அவன் அதை ஒத்துப்பான்னு நினைக்கிற, ஒத்துக்க மாட்டான். யார் யார் மேலெல்லாமோ சத்தியம் பண்ணுவான். ஐயோ அப்படிலாம் நடக்கலை, அப்படிலாம் நான் எனக்கு நடந்த விட் நடக்க விட்டுருவானா நான், ஆ நான் அவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அதுவும் அவன் வேற ஒரு ஜாதிக்காரன், அவன்கிட்ட போயிட்டு நான் சப்புவானா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கவே மாட்டானுங்க. ஆனால் இதான் நடக்கும். இருபது முப்பது பேர் வாயில விட்டு போனாங்கன்னா எவன் ஒத்துப்பான் சொல்லுங்கள்? ஒருத்தன் கூட ஒத்துக்க மாட்டான். ஆனால் நீ அதை கேட்கும்போது அவன் கண்ணுக்குள்ளே அது வந்துட்டு போகும். ஜெயிலுக்குள்ளே மொதல் பத்து நாளில் நடந்த அந்த சம்பவங்கள் அவனுக்கு அவனோட கண்ணில் தெரிஞ்சிட்டு போகும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, தொடர்ச்சியாக காலைல மதியம் நைட்டுன்னு சொல்லி கண்டவெல்லாம் வந்து விட்டுட்டு போவான் அவன் வாயில். கர்மா ரொம்ப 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 பவர்ஃபுல். அதுவும் இந்த மனிதர்களிடத்திலேயே வேற்றுமை பாரற்றவங்களை சும்மாவே விடாது. கடவுளின் படைப்பு ஒவ்வொருத்தனும், ஒவ்வொரு மனிதனும் கடவுளின் படைப்பு, ஒவ்வொரு மனிதனும் கடவுளின் அம்சம். அவனை போயிட்டு நீ தொடக்கூடாது, அவன் நீ இன்னொரு ஜாதிக்காரன்னு சொல்லிட்டு நீ பிரிவினை பார்த்தால் கர்மா உன்னை சும்மா விடாது. அத்தகையோரை கர்மா சும்மா விடாது. ஸோ யாரெல்லாம் ஜாதியின் அடிப்படையில் பிரிவினை பார்க்கிறார்களோ அவங்களுடைய கடைசி காலம் எப்படி இருக்கும்னு நான் சொன்னேன், அடுத்தவனுடைய தொடையிடுக்கில் வாழ் வாயை வச்சுட்டு தான் அவனுடைய வாழ்க்கை நடத்தப்படும், அவர்களின் கடைசி காலம். ஆனால் இதை ஒத்துக்க மாட்டாங்க யாருமே. நீ கேட்டாலும் அவன் உண்மையை சொல்லக்கூடியவனாக இருந்தால் மட்டும்தான் உண்மையை சொல்லுவான், மோஸ்ட்லி சொல்ல மாட்டான். ஆனால் அத்தகையோரின் வாழ்க்கை அப்படித்தான் முடியும். அடுத்த பிறவியில் அவர்களுக்கு அதே செயல்முறைகளை தொடர்ந்து நடத்தப்படும். அந்த அளவுக்கு ஒரு இழி வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கப்படும். கர்மா சும்மாவே விடாது. அதுவும் ஆணவ கொலைலாம் பண்ணிட்டானா அவ்வளோதான் உன் லைஃபே. ஜெயிலே இருபது முப்பது பேர் உன் வாயில் விட்டு எடுத்துட்டு தான் நீ வெளியவே வருவ. ஆனால் வெளியில் வந்துட்டு திமிரா சுத்தி பற்றி நான் எனக்கு ஜாதிக்காக நான் கொலை பண்ணிட்டேன் கெத்து அப்படின்ட்டு. ஆனால் அதை சொல்லும்போதே அவன் கண்ணில் அது தெரிஞ்சிட்டு போகும்.
நம்மளை இப்படியெல்லாம் பண்ணிட்டு போனாங்களே அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. வெளியில் சொன்னால் அவனோட பெருமைக்கு பங்கம் வந்துடும். அதனால் அதை மறைச்சிட்டு ஏ நான் ஜாதிக்காக நான் இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சும்மா பந்தவ திரிவானுங்க. ஆனால் அப்படி ஆணவ கொலை பண்ணவனுங்களை நீங்கள் எல்லோரும் எப்படி நினைக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னா, அடுத்தவனுடைய ஆணுறுப்பை சப்பக்கூடிய வாழ்க்கை தான் அவர்களுடையது அப்படின்றத நீ நம்பு. அப்படி அவனுங்க உள்ளே போய் ஜெயிலில் போயிட்டு அதை தான் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்றது நீ தெரிஞ்சிக்கோ. அப்போ தான் கர்மானா அதோட பவர் என்னன்றது உன்னால் புரிஞ்சிக்க முடியும். யாரெல்லாம் அப்படி ஆணவ கொலை பண்ணிட்டு உள்ளே போகிறானுங்களோ அவங்களோட அவங்களினுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். யாரெல்லாம் ஜாதியின் அடிப்படையில் பிரிவினை பார்க்கிறார் பார்க்கிறார்களோ, நான் மேல் ஜாதி நீ கீழ் ஜாதி, நீ அந்த கோயிலுக்கு வரக்கூடாது இந்த கோயிலுக்கு வரக்கூடாதுன்ட்டு யார் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களின் கடைசி காலம் அடுத்தவனுடைய உறுப்பை சப்பிதான் கழிக்கப்படும். இதுதான் அவர்களின் தலையில் எழுதப்பட்டிருக்கும் கர்ம வினை. ஸோ எவனாவது ஜாதியின் அடிப்படையில் பிரிவினை பார்த்தான்னா நீ தெளிவாக மனசில் யோசிச்சிக்கோ, ஓ இவன் எவனதையோ பிடிச்சி சப்பவை தான் போகிறான் போல், இவனோட கடைசி காலம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கேவலமாக அவனை பார்த்து சிரிச்சிட்டு போயிட்டே இரு. ஏன்னா அவனுங்கள அவனுங்கெல்லாம் சப்புறதுக்கு தான் லாய்க்கி, வேறு எதற்குமே அவர்கள் லாய்க்கி கிடையாது. இறைவன், இது இறைவனின் தீர்ப்பு. கர்மா சும்மா விடாது. இறை அம்சத்தை ஒருத்தன் பிரிவினையோடு பார்த்தானே ஆனால் அவனை கர்மா சும்மாவே விடாது. இப்போ கூட ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. அவனை ஜெயிலில் தூக்கி உள்ளே போட்டு இருபது முப்பது பேர் வாயில் விட்டு எடுத்துகிட்டு தான் வெளியே வருவான். இது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு எனக்கு. முக்கியமாக இந்த ஜாதி வெறியினால் கொலை பண்ணிட்டு உள்ளே போகிறவங்க, ஆணவ கொலை பண்ணிட்டு உள்ளே போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே சுற்றி இருக்கக்கூடிய கைதிகள் இதை தான் செய்வாங்களாம். மொதல் பத்து நாள்லேயே, ஏன்னா அவன் எப்போ வெளியே வந்துடுவான், எந்த பலத்தை வச்சு வெளியே வந்துடுவான்னு தெரியாது. அதனால் உள்ளே போன ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே இதெல்லாம் முடிச்சு விட்ருவானுங்க. காலைல மதியம் நைட்டுன்னு சொல்லி அவனை சப்ப விட்டு தான் அவனை அனுப்புவாங்களே. இது எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் அவர்களின் வாழ்க்கை. காரணம் ஒன்றே ஒன்று தான், இறை அம்சமான மனிதனிடத்தில் நீ பிரிவினையை பார்க்குற. கர்மா ஒன்று யாரையுமே சும்மா விடாது. மனுஷனில் வேறுபாடு பார்க்கின்ற மனிதனை கர்மா சும்மாவே விடாது. இதுக்கெல்லாம் கர்மாவுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. இதுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கர்மாவில் கர்மா இந்த மாதிரியான கர்ம வினைகளை குறைக்கவே முடியாது.
அடுத்த பிறவி நீ அப்படி தான் எடுத்தாகணும். நீ சோறே அடுத்தவனை சப்பி தான் நீ வாழ்வ அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஒரு பிறவி நீ எடுப்புன்றதை மட்டும் நீ யோசிச்சு பாரு. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. ஜாதி பார்க்காதீங்க, மனிதர்களிடத்தில் வேற்றுமை பா பார்க்காதீங்க. மிகப்பெரிய ஒரு கர்ம வினைகளுக்கு நீங்கள் ஆளாவீங்க. எவனாவது ஒருத்தன் அது மாதிரி பார்க்குறான் அப்படின்னா அவன் அடுத்தவனை சப்பி தான் வாழ்வான்றதை நீ தெரிஞ்சிக்கோ. சொல்ல முடியாது, இப்போவே அவன் இன்னொருத்தனோட இன்னொருத்தனோட சப்பி தான் வாழ்ந்துட்டு இருப்பான்றது கூட உனக்கு தெரியாது. ஆனால் அது அவனுக்கு தெரியும். அந்த ஜாதியை வச்சு பாராட்டின்னு இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தெரியும், ஆமாம் நம்ம அவனை சப்பி தான் வாழ்ந்து. நான் இந்த வீடியோ போடும்போதே அவனுக்கு அது லைட்டாக உரைக்கும், ஆமாம் நம்மளோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. அது முக்கியமான காரணம், நீ மனிதர்களிடத்தில் வேற்றுமை பார்த்தாய். அதை கர்மா சும்மா விடாது. கர்ம தேவன் உன்னை சும்மாவே விட மாட்டான். அதே மாதிரி ஜாதி பிரிவினை பார்ப்பவர்களின் கடைசி காலமும் அடுத்தவன் சப்பிதான் கழிக்கப்படும். அவர்களின் அடுத்த பிறவியும் அடுத்தவன் சப்பி மட்டுமே சோறு சாப்பிட செய்யும் இந்த கர்மா. அதனால் உங்கள் ஜாதியிலேயே நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, உங்கள் ஜாதியிலேயே எவனா ஒருத்தன் விட்டுட்டு போயிட்டா அப்படின்னா அவனை நீங்கள் தலையில் தூக்கி வச்சுலாம் கொண்டாடிடாதீங்க. ஏன்னா ஜெயிலில் போன பத்து பதினஞ்சு நாளில் இருபது முப்பது பேர் வாயில் சப்பை விட்டு தான் அவனை அனுப்புவாங்களே. அதனால் அது மாதிரி பண்ணிட்டு போனவங்களாம் எக்காரணத்தை கொண்டும் மதிச்சிட கூட மதிச்சிடாதீங்க. மிக கேவலமான ஒரு வாழ்க்கையை உள்ளே இருந்துட்டு வெளியில் வர்றாங்கன்றதை நீ தெளிவாக புரிஞ்சிக்கோ. இனி எவனாவது அதுமாதிரி செய்யணும்னு நினச்சா கூட என்னுடைய இந்த வீடியோவை பார்த்துக்கோ, உனக்கு என்ன நடக்குன்றதை நீயே புரிஞ்சிக்கோ. உன்னுடைய கடைசி காலம் அப்படித்தான் கழிக்கப்படும். ஒன்று, நீ விருப்பப்பட்டு வாயில் வாங்கிப்ப, ஜாதிய வேற்றுமை பார்ப்பவர்கள் விருப்பப்பட்டு வாயில் வாங்கிப்ப, இல்லை ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வாயில் கொடுத்துட்டு போவாங்க உனக்கு. ஆனால் நீ வாயில் வாங்குறது நிஜம். நீயே விருப்பப்பட்டு பண்ணாலும் சரி, அவனாக வழியே வந்து வந்தாலும் சரி, உன் வாயில் விட்டு தான் போவாங்க. இதுதான் ஜாதியின் அடிப்படையில் வேற்றுமை பாராட்டுபவர்களுக்கு கர்மா கொடுக்கும் தண்டனை. கர்ம வினை அவர்களுக்கு இத்தகையதே, இதான் நடக்கும்.
உண்மையை சொல்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக இதை ஒத்துப்பாங்க. ஆனால் ஜாதிய பெருமை அவர்களை தடுக்கும். அதனால் சத்தியம் பண்ணி சொல்லுவானுங்க, ஏய் நான் அந்த கொலை பண்ணிட்டு போயிட்டேன், ஆணவ கொலை பண்ணிட்டு போயிட்டேன், என்னை உள்ள எவ்வளோ மரியாதை தெரியுமா அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. இருபது முப்பது பேர் வச்சு செஞ்சு வாயில் விட்டு தான் அனுப்புவானுங்க அவனை. அதுவும் நீ எந்த ஜாதிக்கு எதிராக பண்ணியோ அந்த ஜாதியில் இருக்கிறவனே உன்னை உள்ளே வச்சு பண்ணிட்டு தான் போவானுங்க அவனுங்களை. அதனால் ஜாதிய பெருமை பாராட்டுறவனை நீ பார்த்தாலே நீ தெளிவாக புரிஞ்சிக்கோ, அவன் அடுத்தவன் சப்பி தான் அவனோட கடைசி காலம் கழிக்கப்படுன்றதை நீ தெளிவாக புரிஞ்சிக்கோ. இதுதான் அவனுக்கான தண்டனை, இதுதான் அவன் செய்த கர்மாவுக்கான பலன். நீ ரொம்ப கிளியராக நீ புரிஞ்சிக்கலாம். இதுதான் அவங்களோட வாழ்க்கை முறை. அவனோட கடைசி காலம் இப்படி தான் இருக்கும். அவனோட அடுத்த பிறவியும் கண்டவனோடதெல்லாம் வாயில் சப்பி தான் அவன் வாழ்வானே. அவன் தண்ணி கூட அப்படி தான் குடிப்பான். ஏன்னா அவன் இறைவன் படைத்த அம்சத்தை பிரித்து வேறுபடுத்தி பார்க்கிறான். அவனுக்கு எந்த பரிகாரமே கிடையாது, அவனுக்கு எந்த ஒரு பாவ மன்னிப்புமே கிடையாது. அதே மாதிரி கொலை பண்ணிட்டு எவனா உள்ளே போனாலும் அவனை இருபது முப்பது பேர் அவன் வாயில் விட்டு தான் அவனை அனுப்புவாங்கன்றதையும் நீ தெளிவாக புரிஞ்சிக்கோ. அப்படி கொலை பண்ணிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வந்தவன் நீ போய் கேட்டான்னு வச்சுக்கேன், ஒத்துக்க மாட்டான். என்ன மச்சான் இருபது முப்பது பேர் உள்ளே விட்டு அனுப்பிச்சாங்களா உன்னை அப்படின்னு சொல்லி கேட்டாலும் ஒத்துக்க மாட்டான். ஏன்னா அவனுடைய ஜாதிய பெருமை அவனை தடுக்கும். உண்மையை ஒத்துக்கிட்டால் அவனுடைய பெருமை பாதிக்கப்படும், அவனுடைய ஈகோ பாதிக்கப்படும். அதனால் அவன் ஒத்துக்கவே மாட்டான். சாமி மேலாம் சத்தியம் பண்ணுவான், ஏ இல்லைடா என்னெல்லாம் அது மாதிரி யாரும் பண்ணலடா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுவான். ஆனால் இதான் நடக்கும் அவனுக்கு ஜெயிலில். பத்து பதினஞ்சு நாள்லேயே அவனை வாயில் விட்டு எடுத்துருவாங்க அவனுக்கு. அவன் அம்மா மேலே சத்தியம் பண்ணுவான், அப்பா மேலே சத்தியம் பண்ணுவான், சாமி மேலே சத்தியம் பண்ணுவான், கற்பூரம் வச்சு சத்தியம் பண்ணுவான். அப்படிலாம் என்ன பண்ணவே இல்லைடா, நான் அவ்வளோ பெரிய கெத்து தெரியுமாடா, நான் கொலை பண்ணிட்டு போனேன்டா, என்ன புறா அப்படி பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அதெல்லாம் நீ நம்பவே நம்பாத. இருபது பேர் அவனை நாசம் பண்ணி தான் அவனை அனுப்புவாங்களே வெளியில். ஆனால் அதை அவன் ஒத்துக்க மாட்டான். அதான் நிஜம், அதான் நிதர்சனம். அதனால் அப்படிலாம் நடக்கலைன்னு அவன் சொன்னாலும் நீ நம்பிடாத அதை. அவனுக்கு இதுதான் தண்டனை, இதுதான் அவனுடைய முதல் கர்மா. அவன் ஜெயிலுக்கு போன பத்து பதினஞ்சு நாள்லேயே கர்மா அவனை பின்தொடர்ந்து அவன் வாயில் இதை தான் பண்ண வைக்கும். அதனால் கர்மாவை யாரும் சும்மா எடுத்துக்காதீங்க. இப்படி பண்ணுறவங்க கூட சேர்ந்துட கூட சேர்ந்துடாதீங்க.
இந்த ஜாதியை பெருமை பேசுகிறவங்க கூட சேர்ந்துடவே சேர்ந்துடாதீங்க. முடிஞ்சால் ஜாதியை பெருமை பேசுகிறவங்களுக்கு என்னுடைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டேய் உண்மையை சொல்கிறா, இதை நீ பண்ணின்னு தானே இருக்க நீனு அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க மனசு அதை ஒத்துக்கும். இன்னும் வெளியில் சொல்கிறதுக்கு தான் தயங்குவாங்க, இல்லை சொல்ல மாட்டானுங்க. ஆனால் அவங்க சப்பி தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சு ஓ நம்ம கர்ம வினைகளால் தான் நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோன்றது அவங்களுக்கு அது விளங்கும். ஆக்சுவலாக இந்த டாபிக் நான் எடுக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த விஷ சம்பவங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. இந்த ஐடி ஊழியர்லாம் போட்டு தள்ளிட்டான். இதெல்லாம் பார்க்கும்பொழுது மனசு கேட்கல. நிறைய ஆணவ கொலைகள், ஜாதிய பிரிவினைகள் இப்போல்லாம் வந்துட்டு இருக்குது. சரி, அதனால் கர்மா என்ன சொல்லுது அப்படின்றத சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பதிவை நான் போடுறேன். ஸோ கொஞ்சமாவது உங்கள் எண்ணங்களில் மனுஷங்க கிட்ட பிரிவினை பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா விட்டுடுங்க, வேண்டாம். கர்மா பொல்லாதது. இந்த கர்மா மட்டும் நீங்கள் என்றைக்குமே வாங்கிடாதீங்க. ஏன்னா தப்பு பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போன பத்து பதினஞ்சு நாள்லேயே இந்த மாதிரி வாழ்க்கைனா அவன் எந்த அளவுக்கு அவன் கொடுமை அனுபவிச்சிருப்பான்றதை பார்த்துக்கோங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். மனுஷங்களில் பிரிவினையை பார்த்துடாதீங்க, கர்மா சும்மா விடாது. இப்படிக்கு நான் உங்கள் கிருஷ்ணசுவாமி. நன்றி, வணக்கம்.